ஒரு ஊரில் ரவி என்ற தொழிலதிபர் வாழ்ந்து வந்தார். அவர் தொழிலில் லாபம் மற்றும் பணம் சம்பாதிப்பதில் மட்டும் நோக்கமாக கொண்டிருந்தார். தரம் குறைந்த பொருட்களை அதிக விலைக்கு விற்றார் மற்றும் வாடிக்கையாளர்களிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டார். ஒரு நாள் ஒரு மூதாட்டி அவருடைய கடைக்கு வந்து, என்னிடம் போதுமான பணம் இல்லாததால் நான் வாங்கிய பொருளுக்கு விலையை கொஞ்சம் குறைக்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு ரவி, நான் ஒன்றும் தொண்டு நிறுவனம் நடத்தவில்லை. பணம் இல்லையென்றால் வேறு இடத்துக்கு போய்விடுங்கள் என்றார். பாட்டி காயப்பட்டு அமைதியாக சென்றுவிட்டார். காலப்போக்கில் ரவி தனது கடைக்கு வாடிக்கையாளர்கள் குறைவதை கவனித்தார். பின்னர் அருண் என்ற நேர்மையான மற்றும் அன்பான கடைக்காரர் நடத்தும் அருகிலுள்ள கடைக்கு வாடிக்கையாளர்கள் செல்லத் தொடங்கினர். விரக்தியடைந்த ரவி, ஏன் அங்கு செல்கிறீர்கள் என்று கேட்க, ஒரு வாடிக்கையாளர் கூறினார், அருண் உங்களைப் போல் அல்லாமல் அனைவரையும் மரியாதையாகவும் நேர்மையாகவும் நடத்துகிறார் என்று கூறினார். தன் தவறை உணர்ந்த ரவி, தான் பணத்தில் மட்டுமே அக்கறை கொண்டிருந்ததையும் கருணையை புறக்கணித்ததை உணர்ந்தார். அவர் மாற முடிவு எடுத்து வாடிக்கையாளர்களை நியாயமான முறையில் நடத்தினார் மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு தள்ளுபடி விலையில் உதவினார். இக்கதையின் மூலம் திருக்குறள் நமக்கு கற்பிப்பது: அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம், புல்லார் புரள விடல். கருணை இல்லாமல் சம்பாதிக்கப்படும் பணம் மற்றும் பொருட்செல்வம் அர்த்தமற்றது. உண்மையான வெற்றி கருணையிலிருந்தும் நேர்மையிலிருந்தும் வருகிறது. கருணை இல்லாமல் சம்பாதிக்கப்படும் பணம் தோல்விக்கே வழிவகுக்கும். அன்பும் நேர்மையும் தான் நீண்ட கால வெற்றியை உருவாக்கும்.